Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான ரெட் அவல் வச்சு பணியாரம் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை அரிசிலேருந்து வெள்ளை அவல் எடுக்கிறாங்க, ரெட் அரிசிலேருந்து ரெட் அவல் எடுக்கிறாங்க. இது ரொம்ப நல்லாவும் சத்தாக இருக்குங்க. இதில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். இதை வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிட்லாம், ரத்த சுகர் இருக்கிறவங்களும் இதை மாதிரி அவல் சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லது. வாங்க இந்த சத்தான அவல் பணியாரம் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
அவல் பணியாரம் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் வச்சுக்கோங்க. ஒரு கப் ரெட் அவல் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வெள்ளை அவல் இருந்தாலும் வெள்ளை அவல் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ரெட் அவல் போட்டிருக்கேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. நல்லா 2 டைம் வாஷ் பண்ணிட்டு வந்த அவலில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சிடலாம். 10 மினிட்ஸ் இப்போ அவல் வந்து ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியை தூர ஊற்றிடாதீங்க, அப்படியே ஊற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டாம். ஒரு கப் வெல்லம் போட்டுக்கோங்க. இந்த கப்பில் தான் நம்ம வந்து அவல் அளந்தோம். ஒரு கப் அவல், ஒரு கப் வெல்லம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூட வேணும்னா போட்டுக்கலாம், ஆனால் இதுவே கரெக்டாக இருக்கும். நான் இந்த தூள் வெல்லம் தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி வெல்லம் இல்லைன்னா நீங்கள் கட்டி வெல்லம் கூட கரைச்சி போட்டுக்கலாம். இதில் மண் எதுவும் இருக்காது, இதை அப்படியே டைரெக்டாகவே போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவு போட்டுக்கோங்க. நம்ம எந்த கப்பில் வந்து அவல் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்
அரிசி மாவு போட்டுக்கோங்க.
ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் அவல், ஒரு கப் வெல்லம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க மாவு, பார்த்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க, அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அவல், அரிசி மாவு, வெல்லம் அரைச்சி வச்சது போட்டுக்கலாம். அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, 2-3 ஏலக்காய் போட்டு நல்லா தூள் பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். நீங்களும் தூள் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை மூடி தேங்காய் துருவி போட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் நெய்யில் கூட தேங்காவை வதக்கி கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். பச்சையாகவும் போட்டுக்கலாம்.
ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க.
உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவும் கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்பட்டதுன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றிட்டா அப்புறம் பணியாரம் வராது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். எவ்வளோ நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா தான் பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு பாருங்கள். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, மாவு நல்லா ஊறி இருக்குது. ரொம்பவும் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. முந்திரி வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பணியாரம் சுடும்போது இந்த வறுத்து வச்சுருக்க முந்திரி போட்டுக்கோங்க. உங்கள் விருப்பம் தான், முந்திரி வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நீங்கள் உடனே இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி பேக்கிங் சோடா போட்டுட்டு உடனே நீங்கள் வந்து பணியாரம் சுடலாம். உங்களுக்கு போடுறதுக்கு சோடா மாவு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு அரை நாள் ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் பேக்கிங் சோடா போடணும்னு தேவையில்லை. உங்களுக்கு உடனே செய்யணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சோடா மாவு போட்டுட்டு நீங்கள் உடனே செஞ்சுக்கலாம். இப்போ வாங்க ஆப்பச்சட்டி வச்சுக்கலாம். நான் வந்து எண்ணெயும் நெய்யும் சூடு பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு டீஸ்பூனில் நெய்யும் எண்ணெயும் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதும் பணியாரம் மாவை ஒரு டீஸ்பூனில் எடுத்து ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. அடுப்பை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா மேலே தீஞ்சிரும், உள்ளே அப்படியே மாவாக இருக்கும். அதனால் அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சு ஊற்றிக்கோங்க. எல்லாம் ஊற்றிட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் மெதுவாக ஒன்று ஒன்றா திருப்பி போட்டிருக்குங்க. வெந்துக்குதா பாருங்கள். வெந்துச்சுன்னா மெதுவாக ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் திருப்பி விட்டாச்சு. திருப்பி இந்த சைடு ஒரு சைடு நல்லா வேகட்டும்.
இந்த சைடு ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே இருங்க. 2-3 மினிட்ஸ் கழித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைடும் நல்லா வெந்திருக்கு. நீங்கள் திருப்பி திருப்பி இடையில விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து எடுத்துடலாம் ஒரு பிளேட்டுக்கு.
சூப்பரான டேஸ்டியான ரெட் அவலில் செஞ்ச பணியாரம் ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப குழந்தைங்களுக்கும் இது விரும்பி சாப்பிடுவாங்க. ரெட் அவலும் உடம்புக்கு நல்லது. பாருங்கள், எவ்வளோ தலை தலைன்னு இருக்குது. ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.